In His time, in His time, He makes everything beautiful in His time. Lord, please show me every day as you're teaching me the way that you'll do just what you say in your time. Lord, please show me every day as you're teaching me the way that you'll do just what you say in your time, in your time, in your time. You make all things beautiful in your time. Lord, my life to you I bring. May each song I have to sing be to you a lovely thing in your time. Lord, my life to you I bring. May each song I have to sing be to you a lovely thing in your time, in your time, in your time.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். இந்த காலை வேளை தியான வேளைக்காக இயேசு கிறிஸ்து நாமத்தில் உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இதனால் கூட கர்த்தர் நம்மோடு பேசுகிற சங்கீதங்கள், சங்கீதத்தின் புத்தகத்தின் தியான தியான வசனம் சங்கீதம் பதிமூணு ஆறு. கர்த்தர் எனக்கு நன்மை செய்தபடியால் அவரை பாடுவேன். கர்த்தர் எனக்கு நன்மை செய்தபடியால் அவரை பாடுவேன். தாவீது ராஜாவோட ஹேபிட் என்னென்னா பாடுறது தான். அவர் வந்து ஆடுகளை மேய்க்கும்போது புல்லாங்குழல் வச்சு கிண்ணறம் வச்சு வாசிக்கிட்டே இருப்பார், பாடிக்கிட்டே இருப்பார். அந்த ஆடுகளை மேய விட்டுட்டு கர்த்தரை துதித்து பாடிக்கிட்டே இருப்பாராம். அதான் ஆண்டவர் சொல்லுவார், க தாவீது வந்து பிரியமானவன் அப்படின்னு அழைப்பார். அப்படின்னா என்ன இதுலன்னு தெரியுதுன்னா, ஆண்டவர் யாரெல்லாம் பாடிக்கிட்டே இருக்காங்களோ அவங்கெல்லாம் அவருக்கு பிரியமானவங்களாக மாற முடியும். நாமும் எப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் பாடுகிறவர்களாக அவரை துதிக்கிறவர்களாக காணப்படுவோம். ஆண்டவர் நம்மையும் பிரியமானவனே என்று சொல்லி அழைப்பார். அவர் எப்படி என்னால் பாடுதாராம், கர்த்தர் எனக்கு நன்மை செய்தபடியால் அவரை பாடுவேன் அப்படிங்கிறார். அவருக்கு என்ன நன்மை செஞ்சார்? ஆரம்பத்துலேருந்தே அவர் கஷ்டப்பட தான் செஞ்சார். அம்மா அப்பாவால் ஒதுக்கப்பட்டார், சகோதரர்களால் ஒதுக்கப்பட்டார், சவுலால் புறக்கணிக்கப்பட்டார், இன்னும் மகனால் கொல்ல வகை தேடப்பட்டார், சவுல் மகள் மீகாளால் அற்பமாக எண்ணப்பட்டார், இன்னும் நிறையா பெலிஸ்தரால் பகையாராக எண்ணப்பட்டார். எப் எல்லா வகையிலையும் அவர் வந்து யாருக்கிட்டையும் அவர் வந்து நல்ல பேர் வாங்க முடியாத அளவு அவருடைய சூழ்நிலைகள் அமைந்தாலும் கூட அவர் சொல்றாரு, கர்த்தர் எனக்கு நன்மை செய்தபடியால் அவரை பாடுவேன். நாம் எப்படி சொல்ல முடியுமா? நமக்கு ஒரு கஷ்டம் வந்துட்டாலே உடனே என்ன செய்ய ஆரம்பிச்சிருந்தோம், எனக்கு ஏன் அந்த பிரச்சனை வந்தது, ஆண்டவர் ஏன் இதை அனுமதிச்சாரு அப்படிலாம் சொல்லுவாங்க. நிறைய பேர் சொல்கிறத கேட்டிருக்கிறேன் நான். ஆனால் எந்த சூழ்நிலையிலையும் இது எல்லாம் நன்மைக்கு தான் அப்படின்னு நம்ம யாரெல்லாம் நினைக்கிறோமோ அவங்களுக்கு ஆண்டவர் நன்மையாகவே மாற்றி கொடுப்பார்.
என்னுடைய வாழ்க்கையில் ஆண்டவருடைய கிருபையினால் அநேக காரியங்கள் கஷ்டப்பட்டிருக்கேன் ஆரம்ப நாட்களில். ஆனால் எதுனாலும் சரி ஏதோ ஒரு நன்மைக்கு நடத்துகிறாரு அப்படி தான் நினைப்பேன். ஒரு ச பாதகமான சூழ்நிலை வரும்போது கூட நினைப்பேன், இதில் ஏதோ ஒரு நன்மை இருக்குது, அதனால தான் ஆண்டவர் இதை நினைச்சிருக்க அனுமதிச்சிருக்கிறாரு அப்படின்னு தான் நினைப்பேன். நான் ஆண்டவருடைய நடத்தலை குறித்து, அவருடைய அனுமதியோடு வரக்கூடிய பிரச்சனைகளை குறித்து நான் எப்போவுமே சந்தேகப்படவே மாட்டேன். எல்லாம் நன்மைக்கு தான் அப்படி தான் நினைப்பேன். யோசேப்பு கூட சொல்வார், நீங்கள் எனக்கு தீமை செய்ய நினைத்தீர்கள், கர்த்தரோ அதை எனக்கு நன்மையாக மாறப்பண்ணினார் அப்படின்னு சகோதரரை பார்த்து சொல்லுவார். அவருடைய வாழ்க்கையில் எவ்வளவோ தீமைகளை அனுபவிச்சார். ஆனாலும் கூட அவருடைய மனதை பாருங்கள், நீங்கள் எனக்கு தீமை செய்ய நினச்சிங்க, ஆனால் ஆண்டவர் எனக்கு எல்லாத்தையும் நன்மையாக நினைச்சிட்டாரு, மாற்றிட்டாரு அப்படிம்பாரு. நம்முடைய வாழ்க்கையில் நிறைய நேரங்களில் பாருங்கள், தீமை போல தெரியும், ஆனால் அதை நன்மையாக மாற்ற வல்லவர். நம்முடைய வாழ்க்கையில் எது நடந்தாலும் அது நன்மைக்காகத்தான் அவர் நடத்துவார். அவருக்கு தெரியும் நமக்கு எந்த நேரத்தில் எதை கொடுக்கணும், எந்த நேரத்தில் எதை செய்யணும், எப்படி பண்ணணும், எல்லாம் அவருக்கு தெரியும். ஏன்னா நாளைக்கு நடக்குது நமக்கு தெரியாதுல்ல. அதனால் அவருக்கு எல்லாமே தெரிந்ததுனால அவர் காலங்களை எல்லாம் அறிந்தவர், முன் அறிந்தவர். அதனால் அவருக்கு வந்து நமக்கு எந்த நேரத்தில் எந்த ஆசீர்வாதத்தை எப்படி கொடுக்கணும், எதை எப்படி அவங்களுக்கு க கிடைக்காம போக பண்ணணும் எல்லாம் அவருக்கு தெரியும். கிடைக்காம போச்சுனாலும் அதுவும் நன்மைக்கு தான், கிடைச்சதுனாலும் நன்மைக்கு தான். அந்த அளவுக்கு நம்ம மனசை பக்குவப்படுத்திக் கொள்ளணும். கிடைச்ச உடனே சந்தோஷப்படுறதும், கிடைக்காம போன உடனே ஆண்டவரே திட்டுறதும், எல்லாரையும் திட்டுறதும் அந்த மாதிரி என்ன செய்யக்கூடாது, இருக்கக்கூடாது. நாம் எப்பொழுதும் நம்முடைய மனநிலைமையில் சமாதானம் உள்ளவர்களாகவும் சந்தோஷம் உள்ளவர்களாகவும் காணப்படணும். அதுதான் இயேசுவின் சிந்தை. காற்றடித்தாலும் அலைமோதினாலும் எவர் எனக்கு எதிராக எழும்பினாலும் என் இருதயம் பயப்படாது அப்படின்னு சொல்லுவார் தாவீது ராஜா. என் மேல் ஒரு யுத்தம் எழும்பினாலும் அதிலே நான் நம்பிக்கையாக இருப்பேன் அப்படிம்பாரு. அப்படிப்பட்ட ஒரு நம்பிக்கை நமக்கு வேணும். அவர் ஏன் என்ன சொல்றார் தெரியுமா? அதுக்கு முந்தின வசனத்தில், நான் உம்முடைய கிருபையின் மேல் நம்பிக்கையாக இருக்கிறேன், உம்முடைய ரட்சிப்பினால் என் இருதயம் களிக்கூறும். ஆனால் சொல்றார், நான் உங்கள் கிருபையை நம்பியிருக்கேன்ப்பா, உங்கள் கிருபை என்னோ என்னோடு இருக்கிறதுனால நான் வந்து அதை அதில் நான் நம்பிக்கையாக இருக்கிறேன். உம்முடைய ரட்சிப்பினால என் இருதயம் களி, நீர் என்னை ரட்சிப்பீர், விடுவிப்பீர், எந்த காரியத்திலும் என்னை விடுவிப்பீர். அதனால் நான் என் இருதயத்தில் மகிழ்ச்சியோடு தான் இருக்கேன், அதனால தான் நான் பாடுவேன் அப்படிங்கிறாரு. நாமும் கூட நம்முடைய வாழ்நாளில் எந்த கஷ்டம் வந்தாலும் எந்த பிரச்சனை வந்தாலும் இது எல்லாம் ஆண்டவர் ஆண்டவருக்கு தெரியாமல் நமக்கு வரலை. அதனால் ஏதோ ஒரு ஏசப்பா ஏதோ ஒரு நன்மைக்காகத்தான் இந்த காரியம் நம்ம வந்திருக்கு, நம்மகிட்ட வந்திருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம அவரை பாட வேண்டும். கர்த்தர் எனக்கு நன்மை செய்தபடினால் பாடுவேன் அப்படின்னு அவர் சொன்னது போல நாமும் பாடுகிறவர்களாக காணப்படுவோம். மீண்டும் மென்மேலும் நம்மை அவர் உயர்த்துவார். துன்ப நேரத்தில் நாம் அவரை பற்றி கொள்ளுவோம், பாடுவோம். ஆண்டவர் எல்லாவற்றையும் நன்மையாக மாற்றுவார். ஆமேன். அலைக்கடல் நடுவினிலே அமிழ்ந்து போகின்றாயோ? கரம் நீட்டும் இயேசுவை பார், கரை சேர்க்கும் துணை அவரே. ஆனந்தம் பேரானந்தம் என் அருள்நாதர் சமூகத்திலே. ஆனந்தம் பேரானந்தம் நம் அருள்நாதர் சமூகத்திலே. போராடும் என் நெஞ்சமே, புகலிடம் மறந்தாயோ? பாராளும் இயேசு உண்டு, பதறாதே மனமே. ஆமேன். அப்பா, எந்த சூழ்நிலையிலும் நான் பதறாமல் உம்முடைய கிருபையின் மேல் நம்பிக்கையாகவும் உம்முடைய ரட்சிப்பினால் என்னுடைய இருதயம் சந்தோஷமாகவும் நீர் எனக்கு நன்மை செய்தபடியால் நான் பாடுகிறவளாகவும் காணப்படுவேன் என்று சொல்லி நம்ம ஒப்புக் கொடுப்போம், அர்ப்பணிப்போம். ஆண்டவர்.